ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம நாகர்கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற பத்மநாபபுரம் அரண்மனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற Erachakulam அப்படிங்கிற ஒரு அழகான கிராமத்தையும் பார்க்க போகிறோம். இன்றைக்கி விடியற்காலையில் நேராக கன்னியாகுமரி போய் சன்ரைஸ் பார்த்துட்டு மகாதானபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தையும் பார்த்துட்டு அங்கேருந்து நேராக இப்போ நம்ம பத்மநாபபுரம் பேலஸ்க்கு வரோம். ஒரு காலத்தில் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் தலைநகரமாக இருந்த பத்மநாபபுரம் இந்திய மாநிலங்கள் மொழிவாரியாக பிரிக்கப்பட்ட போது தமிழ்நாட்டு எல்லைக்குள் வந்தாலும் இப்பொழுது இந்த அரண்மனை கேரள அரசின் கட்டுப்பாட்டிற்குள் தான் இருக்கின்றது. அவர்களால் தான் பராமரிக்கப்பட்டு வருகின்றது. வாங்க அரண்மனைக்குள்ளே போகலாம். இந்த அரண்மனைக்குள்ளே மொபைல் ஃபோனில் ஃபோட்டோ எடுக்க மட்டும்தான் அனுமதி, வீடியோ எடுக்க முடியாது. ப்ரொஃபஷ்னல் கேமராவாக இருந்தால் வீடியோ எடுக்கிறதுக்கு 2000 ரூபா டிக்கெட். இதுதான் இந்த அரண்மனையோட பிரம்மாண்டமான என்ட்ரன்ஸ். இது வழியாக உள்ளே போனால் ஒவ்வொரு இடத்த பற்றி விளக்கமாக சொல்கிறதுக்கு இந்த அரண்மனையோட ஸ்டாஃப் நிறையா பேர் இருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது தான் மந்திரசாலா, முதல் மாடியில் இருக்குது. இங்கே தான் ராஜா தன்னோட மந்திரிகளோட முக்கியமான ஆலோசனை கூட்டங்கள்லாம் நடத்துவாங்களாம். ஃபுல்லாக வுட் ஒர்க் பண்ணியிருக்கு, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்குறது பெரிய டைனிங் ஹால், அன்னதான சாலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே சமயத்தில் கிட்டத்தட்ட 1000 பேர் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு பெரிய டைனிங் ஹால் இது. ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. இந்த அரண்மனைக்குள்ளே வந்துட்டோன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தன்னால் போகிற மாதிரி அழகாக வழி பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் நம்ம எதையுமே மிஸ் பண்ண முடியாது. இந்த மண்டபத்தில் இருக்கிற வுட் ஒர்க்கெல்லாம் பாருங்கள், சீலிங், தூண் எல்லா இடத்துலையும் அவ்வளோ இன்ட்ரிகேட் வுட் கார்விங்ஸ். இங்கே இந்த இடத்துக்கு தாய் கொட்டாரம் அப்படின்னு பேர். இங்கே தான் அரச குடும்பத்தோட இறை வழிபாடு, பூஜைகள் அதெல்லாம் நடக்கும். அரண்மனையோட எல்லா கட்டிடங்கள்லையும் நடுப்புற இது மாதிரி ஒரு முற்றம் இருக்குது. இப்போ நம்ம போக போகிறது அரண்மனையோட அந்தப்புறம். இது 64 மூலிகை மரங்களால் தயாரிக்கப்பட்ட சப்ரமஞ்சம். பக்கத்தில் இருப்பது சீனாவிலிருந்து வந்த நாற்காலி. இந்த ஜன்னலோட டிசைன்ஸ்லாம் பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி, ஒரு டிசைன் மாதிரி இன்னொன்று இல்லை. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. எவ்வளோ க்ரியேட்டிவாக இருந்திருக்காங்கல்ல. அந்த காலத்துலேயே டாய்லெட் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு. இந்த மணிமாடத்தில் இருக்கிற இந்த கடிகாரம் 200 வருஷங்களுக்கு முன்னாடி பண்ணி இன்னி வரைக்கும் கரெக்டாக ஓடின்னு இருக்கு. ராஜா குலசேகர பெருமாளால் 17ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தில் கட்டப்பட்ட இந்த அரண்மனை பின்னர் ராஜா மார்த்தாண்டவர்மரால் விரிவாக்கப்பட்டது. 1935ஆம் வருடம் இந்த அரண்மனை இந்திய அரசுக்கு தானமாக கொடுக்கப்பட்டது. இந்த அற்புதமான நிகழ்வுகள் எல்லாத்தையுமே ஓவியங்களாக வரைஞ்சி இந்த அரண்மனையில் எல்லா இடத்துலையும் காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம அடுத்து போக போகிறது இந்த அரண்மனையோட ஒரு பகுதியை மியூசியமாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. அதைத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த மியூசியத்துக்குள்ளே அரச குடும்பம் பயன்படுத்திய பொருட்கள், அவங்களோட தனிப்பட்ட அறைகள் இதெல்லாம் பார்க்க போகிறோம். இதோ இப்போ நீங்கள் பார்க்குறது அவங்களோட குளியலறை, கீழே குளம் தெரியும். இது கிச்சன். அந்த காலத்துலேயே ஆட்டுக்கல், அம்மி எல்லாம் இருந்திருக்கு. இந்த இடங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னமோ அந்த கொரியன் மூவிஸ்லலாம் வர பழங்காலத்து பங்களோஸ்லாம் ஞாபகம் வந்தது. இது நாடகசாலா. அந்த காலத்தில் ஆடல் பாடல் நவராத்திரி ஃபங்க்ஷன் அதெல்லாம் நடக்கிற இடமா இது. அரச குடும்பம் இங்கே வாழ்ந்துட்டு இருந்த காலத்தில் நவராத்திரி திருவிழா 10 நாட்களும் அவ்வளவு விமர்சையாக கொண்டாடப்படுமாம். அப்புறம் அவங்க தலைநகரம் திருவனந்தபுரத்துக்கு மாறின உடனே இங்கே திருவிழா கொண்டாட்டங்கள்லாம் நின்று போயிடுதான். இப்படி இந்த அரண்மனையை ஆசை தீர ஒரு இடம் விடாமல் சுற்றி பார்த்துட்டு நிறைய நினைவுகளோட அந்த இடத்த விட்டு நாங்கள் கிளம்பினோம். நீங்களும் ரொம்ப ரசித்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அரண்மனை வாசல்லையே ஒரு சின்ன ஹோட்டலில் ஒரு லைட்டாக ஒரு லஞ்ச் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து Erachakulam கிராமம் நோக்கி கிளம்பினோம். போகிற வழி முழுக்க ரெண்டு பக்கமும் ரப்பர் தோட்டங்கள், வாழை, தென்னை, வயல்வெளிகள்னு அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. இந்த இயற்கை அழகெல்லாம் ரசிச்சுட்டே நம்ம ஏதோ Erachakulam கிராமத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். ஊர் ஆரம்பத்திலேயே பெருமாள் கோவில் மத்தியானங்கிறதுனால பூட்டி இருக்குது. இந்த அமைதியான அக்ரஹாரத்தை நிதானமாக சுற்றி பார்க்கலாம். என்னோட ஃபேஸ்புக் ஃப்ரெண்டான அனந்தகிருஷ்ணன் அப்படிங்கிறவரோட சொந்த ஊர் தான் இந்த கிராமம். இதுதான் அவரோட வீடு. நான் நாகர்கோயில் போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னா அவர் தான் Erachakulam கிராமத்துக்கு கட்டாயம் போயிட்டு வாங்கோ அப்படின்னு அவரோட உறவினர்களை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சார். அவங்க வீட்டுக்கு தான் இப்போ நம்ம போகிறோம். இந்த பக்கத்து வீடுகள் எல்லாத்துலேயுமே இந்த உள்ள நுழைஞ்ச உடனே இந்த வராண்டாவிலேருந்தே மாடிக்கு போகிற மாதிரி ஒரு வழி இருக்குது. சீலிங் ஃபுல்லாக உட்டால் கவர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மாடிப்படியும் உடன் மாடிப்படி தான். மேலே முன்னாடி ஒரு ஹாலும் பக்கத்துலேயே ஒரு ரூமும் இருக்குது. நல்ல ஸ்பேஸ் சேவிங் டெக்னிக் இது. கீழே வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவர் ரிட்டையர் ஆனவுடனே அவருக்கு பொழுது போகணும், அதே சமயம் அந்த ஊர்க்காரங்களுக்கு உபயோகமாகவும் இருக்கணும்னு அத்தியாவசிய சாமான்கள்லாம் கிடைக்கிற மாதிரி ஒரு சின்ன கடையாக வச்சுருக்கார். நல்ல டைம் பாஸ் இல்லையா அது. அனந்தகிருஷ்ணன் சொன்ன மாதிரியே சொல்கிறேன், இவர் தான் ஹரியன்னா. இவரோட பேசின்னு இருந்தது வெங்கட்டுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. இந்த வீடுகளோட சீலிங்லாம் ஃபுல்லாக உட்டால் கவர் பண்ணியிருக்கிறதுனால வெளியில் அவ்வளோ வெயில் அடிக்கிறது, ஆனால் உள்ளே அவ்வளோ குளுமையாக இருக்குது. ஹால்லேருந்து டைனிங் ஹாலுக்கு 2 என்ட்ரன்ஸ் இருக்குது. மாமி உள்ள கிச்சனில் ஏதோ வேலையாக இருந்தால் அதனால் நானே கொல்லை பக்கம்லாம் போய் பார்க்கலாம் அப்படின்னு போனேன். இந்த ரெண்டாங்கட்டை தாண்டின உடனே இடது கை பக்கம் கிணறை மூடி வச்சுருக்காங்க. அதுக்கு கீழேயே தண்ணி பிடிக்கிற பாத்திரம் கல்லுலேயே பண்ணி வச்சுருக்காங்க. துளசி மடம், வெத்தலை கொடி, அதை தாண்டின உடனே மாட்டுக்கொட்டில், அதையும் தாண்டினா நிறைய மரங்கள், பூக்கொல்லை அப்படின்னு சோலையாக இருந்தது இந்த இடமெல்லாம். கடைசி கொல்லை வரைக்கும் போயிட்டு திரும்பி வரத்துக்கும் பார்வதி மணி சூடாக காஃபி போட்டு வைக்கிறதுக்கும் சரியாக இருந்தது. காஃபியை குடிச்சிட்டு அந்த ஊரை இன்னும் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு வரலான்னு கிளம்பினேன். எல்லா அக்ரஹாரங்களையும் போல் இந்த ஊர்லேயும் பாதி வீடுகள் பூட்டி தான் இருக்குது. அக்ரஹார வீடுகள்லாம் ஏன் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டினா மாதிரி ரோ ஹவுசஸாகவே இருக்குது அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். அந்த காலத்தில் எல்லா சமூகங்களும் அவங்கவுங்க ஒரு தனித்தனி கம்யூனிட்டியாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலத்தை கொஞ்சம் கூட ஸ்பேஸ் வேஸ்டேஜ் இல்லாமல் கட்டிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ரோ ஹவுசஸாக கட்டிகிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த ஊரோட பிராமண சமுதாய கூடம். பெரிய ஜமீன்தார்கள், அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க அவங்கெல்லாம் தான் அந்த காலத்தில் சுற்றி வர காம்பவுண்ட் வால் போட்டு தனி பங்களோ, அரண்மனை அப்படின்னு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இந்த அக்ரஹாரத்தோட கோடியில் இருக்கிற இந்த வீட்டுக்கு வந்துட்டோம். இவங்க பேர் வசந்தா. இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் தான் இந்த ஊரோட சிவன் கோவில். அந்த சிவன் கோவிலை ஒட்டினா மாதிரி ஒரு அழகான குளம். அதுக்கு பக்கத்துலேயே சாஸ்தா கோவில் எல்லாம் இருக்குது. மத்தியான நேரங்கிறதுனால இந்த கோவில்களுக்கெல்லாமும் என்னால் போக முடியலை. இவங்க வீட்டுக்கு எழுத்தாப்பில் இருந்த இந்த வீட்டுக்கு போகணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. எல்லோ கலர் பெயிண்ட்லாம் அடித்து ரொம்ப பிரைட்டாக இருந்தது.
ஆனால் அவங்க வீட்டில் அன்றைக்கி யாருக்கோ உடம்பு சரியில்லை, அதனால் அவங்க ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. அதனால் நான் உள்ளெல்லாம் போகலை. முன்னாடி இருந்த வெராண்டாலேருந்து மேலே அந்த ஆட்டிக்கு மட்டும் ஏறி பார்த்துட்டு வந்துட்டேன். இப்போல்லாம் ரியல் எஸ்டேட் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கிறதுனால நிறைய ஆர்கிடெக்ட்ஸ் இது மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. அது அந்த காலத்துலேயே இந்த ஊர்லலாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவங்களுக்கு thanks சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்தேன். தங்களுக்கு கிடைச்ச நீளமான குறுகலான மனையில் எப்படி கொஞ்சம் கூட ஸ்பேஸ் வேஸ்ட் பண்ணாமல் அதே சமயம் எல்லா வசதிகளோடையும் வீடு கட்டிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் அக்ரஹார வீடுகளோட ஸ்பெஷாலிட்டி. இந்த ஊரில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டியும் இருக்குது, வாங்க போய் பார்ப்போம்.
பேட்டி காணலான்னு சொல்லி ஒரு சேனல்லேருந்து வந்திருக்கா.
நிறைய பேட்டி எடுத்து கொடுத்துருக்கேன். வாங்க உள்ள வாங்க.
அவங்க உள்ள வாங்க.
இவர் பேர் எல் கோபாலகிருஷ்ணய்யர். ஆனால் இவரை சைக்கிள் மாமானா தான் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இதோ இந்த சைக்கிள்லேயே இந்தியா முழுக்க இவர் போகாத இடம் கிடையாது, பார்க்காத கோவில் கிடையாது. அவர் வாயாலேயே கேட்கலாம்.
இந்த எல் கோபாலகிருஷ்ண ஐயர் எனக்கு ஆழ்வாக்குறிச்சி ஊர். சைக்கிள் யாத்திராவிலேருந்து போயிட்டு வரேன். காசி, அயோத்தியா, பத்ரிநாத், கேதார்நாத் எல்லா இடம் போயிட்டு, சோம்நாத், உஜ்ஜைன், மகாகாலேஸ்வர், ஓம்காரேஸ்வர், வைஷ்ணோதேவி, ஹரித்வார், ரிஷிகேஷ், அயோத்தியா எல்லாம் போயிட்டு வரேன். மதுரா, பிருந்தான், திருப்பதி, திருமலை எல்லாம் சைக்கிள் யாத்திரா. கர்ணபிரயாக், நந்தபிரயாக், விஷ்ணு பிரயாக், தேவ் பிரயாக் எல்லாம் தரிசனம். கயா, புத் கயா எல்லாம் தரிசனம். ஹரித்வார், ரிஷிகேஷ், அயோத்தியா எல்லாம் போயிருந்தேன். சோம்நாத்லாம் போயிட்டு இருந்தேன். இப்போ பசுபதிநாத்லேருந்து வரேன். பசுபதிநாத்லேருந்து இங்கே ஒரு 2 வருஷம் ஆச்சு போய் வரத்துக்கு. இல்லை கங்கா, ஜமுனா, கோதாவரி, சரீர சுத்தமாத்மா மகா ஸ்நானம் சமர்ப்பேன். மேப் ரூட்டோடு போவேன், யார்ட்டையும் கேட்க மாட்டேன். மேப் வச்சுருக்கேன், மேப் ரூட்டோடு போவேன். போர்டை பார்ப்பேன், மேப் ரூட்டோடு போவேன். ஒரு நாளைக்கு 10-12 கிலோமீட்டர், 8 கிலோமீட்டரோட காடில் ஏறினேன்னா 5 கிலோமீட்டர், 6 கிலோமீட்டர்.
என்ன மோட்டிவேஷன் இது சைக்கிளில் போகணும்னு உங்களுக்கு?
இது எனக்கு பைக்கு கார்லாம் ஓட்ட தெரியாது. சரி, இல்லை நம்ம நாட்டுக்கு வர, நம்ம துபாய் சிங்கப்பூர் போக முடியாது, நம்மளும் ஒரு இந்தியா டூர் மாதிரி சைக்கிளில் போயிட்டு நம்ம
ஆ, ட்ரெஸ் எல்லாம் இதில் எடுத்துன்னு போய்ட்டு லோடில் வச்சுடும்.
ட்ரெஸ் எல்லாம் அங்கே பின்னாடி லோடில் வச்சுட்டுருவேன். ஆமாம், இல்லை ஸ்பீக்கரு, டார்ச் கீச்லாம் வச்சுப்பேன். இல்லை பின்னாடி ஒரு 4 மூடை வந்துடும்.
பட் வெயிட் எல்லாம் வச்சுட்டு சைக்கிளிங் பண்ணி.
4 மூடை, ஒன்று துணி மூடை, ஒன்று பாத்திரம் மூடை, ஒன்று போகிற ஜம்கல், சைக்கிள் பஞ்சர் சாமான்லாம் வச்சுருவேன்.
ஆ, இப்போ நீங்களே எல்லாம்.
லிவர் ஸ்பேனர், பம்பெல்லாம் வச்சுருக்கேன்.
ஆ
பம்பு அட்டாச் இருக்குது.
ஆ, ஹெவி ஆகிடாது சைக்கிள் உங்களுக்கு?
சார் ஹெவி ஆகும். முருகன் கோவில் மலை மேலே இருக்க 300 படி 400 படி ஏறணும். எது வரைக்கும் சைக்கிள் போகிறது அது வரைக்கும் லோடு பார்க், மிலிட்ரிக்காரா போலீஸ்காராக இருப்பான்.
இது சோலார் அது?
சோலார் சார்ஜிங், இது சோலார் டார்ச்சு சார்ஜிங் வச்சுப்பேன்.
ஆ ஆ,
நாங்கள் நிறைய கும்பாபிஷேகத்துக்கு போயிருந்தேன். அப்போ அதில் திருட்டு போயிடுத்து. பேன் ட்ரைவ்லாம் சார்ஜிங் பண்ணுவேன், ரேடியோலாம் சார்ஜிங் பண்ணுவேன். ரேடியோலாம் சுப்பிரபாதம், கந்த சஷ்டி, விஷ்ணு சஹஸ்ரம்லாம் பாடுவேன். போகும்போது பாட்டின்டே பாடிண்டே ஓட்டின்னு போவேன். ரோட்டில் நைட்டில் ஓட்ட முடியும்.
பட் நைட்டில் ஓட்ட மாட்டேன், டே டைமில். டே டைமில் எங்கே தங்குவே இல்லைங்க?
6-7 மணி வரை எங்கே கோல் வருதோ அங்கங்கே தங்கிடுவேன். யாத்திரை பண்ணும்போது சாப்பிட்டுட்டு போகக்கூடாது. 4-5 மணி நேரம் யாத்திரா பண்ணுவேன். அதுக்கப்புறம் எங்கே தண்ணி வசதி இருக்கோ 12-1 மணியான அங்கே சமைச்சாங்க. தண்ணி வசதி இல்லையா அப்படியே காப்பி டீ சாப்பிட்டுப்பேன். நானே சமைச்சு தான் சாப்பிடுவேன். எங்கே ஒரு நேரம் சமைச்சா ஒரு நேரம் தூக்கில் வச்சுட்டுருவேன். ஒரு நேரம் தூக்கில் வச்சுட்டு அது ராத்திரிக்கு சமைச்சு சாப்பிட்டுப்பேன். அது மாதிரி செருப்பு கிடையாது. பாபநாசம், சிவசைலம்லாம் போயிட்டு வந்தேன். இல்லை ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், ஆண்டாசாமி, சங்கரன் கோயில் இதெல்லாம் பார்க்க வேண்டிய எல்லா கோயிலும் நான் சைக்கிளில் தான் போயிட்டு வரேன். பாபநாசம், தலைக்காவேரி, பாகமண்டலா, மந்த்ரேலியா, சிவசைலம், குருவாயூர், கொச்சின், எர்ணாகுளம் எல்லா ஊரும் போய்ட்டு, திருவனந்தபுரம் Padmanabha சுவாமி டெம்பிள் எல்லாம் போயிட்டு வரேன். திருக்கோயிலூர், திருவண்ணாமலை, வேலூர், காஞ்சிபுரம், குலசேகரம், திருப்பதி சாரம் எல்லா ஊரும் போயிட்டு வந்து இப்போ எரச்சோள கிராமத்தில் இருந்திருக்கேன். பிராமணா சமாஜில் கேட்டு எடுத்து இங்கே தங்கி ஏதோ 2-3 நாள் ஆச்சு. 15 நாளைக்கு ஏதோ இருக்கணும்னு சொல்லியிருக்கா. சோம்நாத், உஜ்ஜைன், சூரத், அங்கலேஸ்வரம், மும்பை, பூனா, திரியம்பகேஸ்வர் எல்லா இடம் போயிட்டு வந்து மேப் ரூட்டோடு போயிட்டு வந்தேன். இப்படி அப்புறம் பிரதர்சனம் போய் பிரதர்சனமாக போயிட்டு வந்தேன். சூரியன் மறையிற இடத்துலையும் சூரியன் உதிக்கிற இடத்துல ஆந்திரா, கர்நாடகா, விஜயவாடா, வரங்கல் இப்படி சுற்றி அப்படி சுற்றி வந்தேன். ஏகாம்பரேஸ்வரர் கோவில், காஞ்சிபுரம் மடத்துக்கு போயிருந்தேன். அவரோட மடத்துக்கு எல்லா இடம் தரிசனம் பண்ணிட்டு ஜெயந்த சரஸ்வதி பறிச்ச ஒரு மன்னார்குடி, ராமநாதபுரம், ராமேஸ்வரம், பரமக்குடி எல்லாம் போயிருந்தேன். அவரோட வீடு இருக்கான் போயிருந்தேன். இரணிக்கு கண்ணதாசன் பிறந்தவர், கருணாநிதி படித்த ஊர், எல்லா ஊருக்கும் போயிருந்தேன். உங்களை மாதிரி நிறைய எம்எல்ஏ டிபார்ட்மெண்ட், சிபிஐ, சிஐடி கிராமத்தில் நல்ல மரியாதை வச்சார்.
அவர் பேச பேச நாங்கள் அப்படியே பிரமிச்சு போயிட்டோம். எத்தனையோ வசதிகள் இருந்தும் நம்மள பல பேர் வந்து குறை குத்தம் சொல்லிகிட்டு இருக்கும்போது ஒரு சைக்கிளை வச்சுன்னு இந்தியாவையே சுற்றி பார்த்துருக்காருன்னா மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படிங்கிறது உண்மைதானே. அவர்கிட்ட போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு வெளியில் வந்தோம். எங்களோட அதிர்ஷ்டம் கோவிலும் திறந்திருந்தது. ஸ்ரீ பூமா நீலாதேவி சமேத சுந்தர வரதராஜ பெருமாள் திருக்கோவில் கிட்டத்தட்ட 1000 வருஷங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோவிலாம். விநாயகர், நாகராஜா, விஸ்வக்சேனர் எல்லாருக்கும் இங்கே சன்னதி இருக்குது. இந்த கோவிலில் பங்குனி உத்திரம், ஆடிப்பூரம், கிருஷ்ண ஜெயந்தி எல்லா உற்சவங்களும் ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படுறது. கோவில் உள்ள நுழையும் போதே இடது கை பக்கம் கிருஷ்ணரும் வலது கை பக்கம் ரங்கநாதர் ரெண்டு பேரோட ஓவியமும் ரொம்ப அற்புதமாக வரையப்பட்டிருக்கு. கோவில் உள் பிரகாரத்துக்குள்ளே போகும்போது தான் தெரியும் நமக்கு இந்த கோவில் எவ்வளவு பழமையான கோவில் அப்படின்னு. இந்த ஊர் பக்கம் எல்லா கோவில்கள்லையுமே இந்த உள் பிரகாரத்தில் மேலே கல்லாலேயே வந்து கூரை மாதிரி கவர் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. கோவில் வெளியில தான் திறந்திருந்ததே தவிர சந்நிதி இன்னும் திறக்கலை. அதனால சுவாமியை தரிசனம் பண்ண முடியல. கோவிலை மட்டும் சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பினோம். இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே ஒரு பில்டிங் இருக்குது. அங்கே தான் இந்த கோவிலுக்கு தேவையான பொருட்கள், திருவிழாக்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பாதுகாப்பாக வச்சிட்ருக்காங்க. இந்த ஊர் சிவன் கோவிலும் ரொம்ப பழமையான கோவிலாம். ஸ்ரீ சிவகாமி அம்மன் சமேத உதய மார்த்தாண்டேஸ்வரர் கோவில். மத்தியான நேரமாக இருந்ததுனால என்னால் தான் அந்த கோவில்கள்லாம் தரிசனம் பண்ண முடியல. அது கொஞ்சம் வருத்தம் தான். அவங்கக்கிட்டலாம் இன்னொரு தடவை வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரை விட்டு கிளம்பினேன். இந்த ஊரில் ஒரு பஜனை மடம் வேற இருக்கான். இந்த ஊரில் யார் வீட்டில் என்ன ஃபங்க்ஷன்னாலும் அங்கே தான் கொண்டாடுறது வழக்கமாக. ஸ்ருங்கேரி பெரியவா ஸ்ரீ பாரதி வித்யாதீர்த்த சுவாமிகள் இந்த ஊருக்கு வந்திருக்காருங்கிறது கூடுதல் தகவல். இந்த ஊரில் சிவன் கோவில் பக்கத்தில் பழையாறு அப்படின்னு ஒரு ஆறு வேற இருக்கான். அதை எங்களால் பார்க்க முடியாமல் போயிடுத்து டைம் இல்லாததுனால. அடடா, இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்திருந்தா இந்த மாதிரி எல்லா கோவில்களையும் சுற்றி வர இயற்கை காட்சிகள்லாம் பார்த்து ரசிச்சிருக்கலாமே அப்படின்னு புலம்பிண்டே அந்த ஊரை விட்டு கிளம்பினோம். என்னோட அடுத்த வீடியோவில் நீங்கள் எல்லாரும் பார்க்க போகிறது திற்பரப்பு ஃபால்ஸ், பேச்சிப்பாறை டேம், தொட்டிப்பாலம், குமாரகோவில். திருவட்டாறு திவ்ய தேசத்தில் உங்களை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Uma Venkat. பாய்.